Kovai பாரா மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மாணவர்கள் உலக சாதனை குத்து மற்றும் தடுப்பு கலையை 52 நிமிடங்கள் தொடர்ந்து செய்து ஆசம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். சமூக வலைதளங்களால் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவையில் கராத்தே பயிலும் மாணவர்கள் உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். கோவை சுண்டக்காமுத்தூர் பகுதியில் பாரா மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைந்து கராத்தே கலையின் ஒரு பகுதியான பஞ்ச் அண்ட் பிளாக், குத்து மற்றும் தடுப்பு ஆகியவற்றை தொடர்ந்து 52 நிமிடங்கள் செய்து ஆசம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கராத்தே பயிற்சியாளரும் தேசிய நடுவருமான செந்தில் குமார் பரமேஸ்வரன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் 4 வயது முதல் கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகள் இணைந்து சாதனையை செய்து கவனம் ஈர்த்துள்ளனர். தொடர்ந்து சாதனை செய்த மாணவர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பிரபல ஜிம் பயிற்சியாளர் பாண்டி, ராமமூர்த்தி, ராம சுந்தர்ராஜன், லட்சுமணன் சுந்தர்ராஜன், பாலகிருஷ்ணன், திவ்யா சிவகுமார், சக்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். முன்னதாக இதுகுறித்து பேசிய கராத்தே பயிற்சியாளர் செந்தில், கராத்தே செய்வதன் மூலம் பெரும் உடல் ஆரோக்கியம், மனவலிமை மற்றும் சமூக வலைதளங்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து விடுபட இன்றைய தலைமுறை மாணவர்கள் கராத்தே போன்ற விளையாட்டுகளை கற்றுக்கொள்வதன் அவசியம் குறித்தும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த சாதனை நிகழ்வை நடத்தியதாக தெரிவித்தார்.
வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து பஞ்ச் மட்டும் பிளாக்கு 52 செகண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது என்ன நோக்கத்துக்காக இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து குழந்தைங்க எல்லாருமே மாணவ மாணவிகள் வந்து போதைப் பொருள், சோசியல் மீடியா ப்ளஸ் வந்து இது டிவி, இதுக்கெல்லாம் அடிமையாக இருக்காங்க. அதை வந்து அவேர்னஸ் வேண்டி இது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 6 மாத காலமாக வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு 4 வயசு குழந்தைலேருந்து 20 வயசு குழந்தை வரைக்குமே இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது முக்கிய காரணம் வந்து பேரண்ட்ஸ் தான். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட ஊக்கப்படுத்தி அதிகமாக வந்து காலைல நேரத்தில் ஒரு 4 மணிக்கு எழுந்துச்சு ப்ராக்டிஸ் பண்ண வச்சு, நாங்கள் சொல்லிக் கொடுக்குற இல்லாமல் வீட்டில் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. வந்து நம்ம கராத்தேல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் கோட்டா இதெல்லாம் இருக்குது. இதனால் வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து நம்ம இது ஃபஸ்ட் டைம் இந்த தமிழ்நாட்டில் நம்ம ஃபஸ்ட் டைம் இது பண்ணியிருக்கிறோம்.